வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்றம் மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்களம் சத்யா நகர் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்டம் நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் எம் மதிவேந்தன் எம்எல்ஏ அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும், மாவட்ட வருவாய் ஆய்வாளர் திரு சுமன் அவர்களும் கலந்து கொண்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். K M D K Namakkal வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைமை கட்சி அலுவலகத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. அடுத்த ஆண்டு முதல் வருமான வரி அதிகாரிகள் தனிநபரின் இமெயில், சமூக வலைதள கணக்குகளை அவர்களின் அனுமதியின்றி அணுகலாம் என தகவல். வருமானம் அல்லது சொத்துக்கள் பற்றிய முழு தகவல்களையும் வெளியிடவில்லை என அதிகாரிகள் சந்தேகித்தால் அவரின் மின்னஞ்சல், வங்கி மற்றும் சமூக வலைதள கணக்குகளை பயன்படுத்தி உண்மையை பரிசோதிக்க முடியும் என கூறப்படுகிறது. திருப்பத்தூர், ஈரோடு, சேலம், கரூர் மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து நேற்றைய பகல் நேர வெப்பநிலை. திருப்பத்தூரில் நூற்றி இரண்டு புள்ளி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். பூமியில் வாழ்ந்து மறைந்த பனியுக எலிகளை மீள் உருவாக்கம் செய்த அமெரிக்க பயோ இன்ஜினியரிங் நிறுவனம் பனியுகத்தில் வாழ்ந்த மாமூத் யானைகளை மீள் உருவாக்கம் செய்யவும் திட்டம். சர்வதேச விண்வெளி நிலையத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு முன்பே செயலிழக்க வைக்க வேண்டும் என்ற எலான் மஸ்கின் யோசனை சரியானதல்ல. சர்வதேச விண்வெளி மையத்தின் ஆய்வகத்தில் தற்போது டிக் டிக் என்ற சத்தம் வருவது ஆச்சரியமாக உள்ளது. ஆராய்ச்சியின் உச்சத்தில் இருக்கும்போது அதை விட்டு வெளியேறுவது சரியானதாக இருக்காது என சுனிதா வில்லியம்ஸ் தகவல். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள பகுதியை இந்தியா திரும்ப பெறப்பட்ட பிறகு காஷ்மீர் பிரச்சினை முழுவதும் முடிவுக்கு வரும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்புடன் சோதனை நடைபெறுவதாக தகவல். வருகிற ஒன்பதாம் தேதி துபாயில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியை எதிர்கொள்ள உள்ளது நியூசிலாந்து அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.